வணக்கம் ஜெய்ஹிந்த். பஹல்காம்ல நடந்த அந்த படுகொலை, இந்த கோழைத்தனமான பயங்கரவாத தாக்குதல், அதன் பிறகு மக்களுடைய கொந்தளிப்பு எல்லாத்துக்குமே சில முக்கியமான விடைகள் இருக்கு. எல்லாருக்குமே அந்த கேள்விகள் இருக்கு, என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ டீட்டெயிலாக சில இன்ஃபர்மேஷன் இருக்கு, அதை பார்ப்போம். இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு நான் அந்த காணொலிகளை பார்க்கும் பொழுது, அன்னைக்கு நம்ம முதல் காணொலியை ப பதிவு பண்ணும்போது இருபத்தி ரெண்டாம் தேதி நான் சொல்லியிருந்தேன், இது ஒரு தீவிரவாத தாக்குதல் கிடையாது, இது pakistan உடைய இராணுவத்தினர் கமாண்டோ படைப்பினர் வந்து ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்ட்டு NIA விசாரணையில கிட்டத்தட்ட அது தெளிவாக இருக்கு. மூசா என்கிற pakistan உடைய எஸ்எஸ்ஜி கமாண்டோ தான் இது தலைமை ஏற்று நடத்தினது அப்படின்றத பார்க்குறோம். அவங்க எல்லாருக்குமே எஸ்எஸ்ஜியோட ட்ரைனிங் இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். ரெண்டாவது, இதுல ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்கு, நம்ம சில இடத்த கவனிக்க தவறிட்டோம் அப்படின்றதும் பார்க்குறோம். அதற்குண்டான எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே இப்போ வருது. மூணாவது, அவங்களுடைய கம்யூனிகேஷன் சிஸ்டம் மாறி இருக்கு, அவங்க மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது, யூஸ் பண்றது இல்லைன்னு இப்போ சொல்லியிருந்தோம். அதை பத்தி டீ டீட்டெயில் ஒரு காணொலியும் போட்டிருந்தோம், அதுவும் இப்போ விசாரணையில வந்திருக்கு. ஸோ ஒரு குயிக்காக நம்ம என்னென்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, pakistan உடைய இராணுவம் ஒரு அல்ட்ரா ஹை டிவைஸை யூஸ் பண்றாங்க. அந்த அல்ட்ரா ஹை டிவைஸை செய்ய செய்யறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சீன நிறுவனங்கள். pakistan இராணுவத்திற்காகவே கஸ்டமைஸ் பண்ணி பண்ணப்பட்டது. அது நார்மல் நேரத்தில் நீங்கள் ஜிஎஸ்எம் சிம் கார்டை போட்டு யூஸ் பண்ணலாம். தேவைப்படும் போது சிம் கார்டை கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு எங்கே ஜிபிஎஸ் எந்த நெட்ஒர்க்லையுமே இல்லாமல் சீனாவுடைய சேட்டலைட்டுகள் மூலிமா, பைடு மூலிமா நீங்கள் அவங்க ஜிபிஎஸ் போன்ற ஜிபிஎஸோட ஆல்டர்னேட்டிவ் தான் பைடு, அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் அதை வச்சு கம்யூனிகேட்டும் பண்ண முடியும். இதுதான் நம்ம அல்ட்ரா டிவைஸ்ன்னு சொல்லுவோம். அந்த டிவைஸ் இப்போ இந்த தீவிரவாதிகள் கையில இருக்கு. pakistan இராணுவத்துல பயன்படுத்தப்பட்ட பயன்படுத்தக்கூடிய அந்த radio set, hybrid radio set இன்னைக்கு தீவிரவாதிகள் கையில இருக்கு. pakistan ஓட லிங்க் என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய அறிவாளிகளுக்கு இதை விட தெளிவான லிங்க் தேவையில்லை. இதோடைய ட்ராக்கிங் துல்லியமா நம்மளோட NIA வந்து எடுத்திருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய டெக்னிக்கல் ஏஜென்சிஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ட்ராக்கிங் படி பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட டிவைஸ் அந்த இடத்துல pahalgamல பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஆக்டிவா இருந்திருக்கு. இந்த தீவிரவாதிகள் உள்ள வந்தது பதினஞ்சாம் தேதி, அந்த இடத்த முழுவதும் சுற்றி பார்த்து வேவு பார்த்தது இருபத்தி ரெண்டாம் தேதி. ஒரு இடத்த மட்டும் வேவு பார்க்கல, நான்கு இடத்த வேவு பார்த்துருக்காங்க. இதையும் நம்ம சொன்னோம், ஒரு டார்கெட் அவங்க வைக்க மாட்டாங்க, மல்டிபிள் டார்கெட்ஸ் அவங்க வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அதுல மிக முக்கியமான டார்கெட் அப்படின்றது pahalgamல இருக்கக்கூடிய ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க். இந்த அம்யூஸ்மெண்ட் பார்க் தான் இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டார்கெட்டா இருந்திருக்கு. அதை இந்த தீவிரவாதிகள் அங்க இருக்கக்கூடிய லோக்கல் ஓஜிடபிள்யூஸோட நேரடியா இவங்க ஆய்வும் செஞ்சிருக்கிறாங்க. ஆனா அந்த ஆய்வுல இவங்களுக்கு இப்ப தெரியறது என்னன்னா, அங்க பாதுகாப்பு செக்யூரிட்டி அதிகமா இருக்கிறதுனால அந்த இடத்துல இவங்களால அந்த காரியத்தை பண்ண முடியல. அதனாலதான் பைசாரன் வேலின்னு சொல்லக்கூடிய மலைப்பகுதிகளில் ஒன்று ஒரு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் தள்ளி இருக்கக்கூடிய இந்த பகுதியை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க.
இப்போ அந்த பகுதிகள் முழுக்க, ஜம்மு காஷ்மீர் முழுக்க சைனீஸோடைய ஜிபிஎஸ் சிஸ்டம்ஸை இந்தியா கம்ப்ளீட்டா ஜாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதையும் பார்க்குறோம். நூத்தி அறுபத்தஞ்சு ஆயிரத்தி ஐநூறு பேரை விசாரணைக்கு எடுத்திருக்காங்க. அதுல நூத்தி அறுபத்தஞ்சு ஓஜிடபிள்யூஸை ஓவர் கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ், இந்த தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இந்த ஈனப்பிரிவுகளை NIA இப்ப கஸ்டடியில் எடுத்திருக்காங்க. இந்த விசாரணை இப்ப ஜம்மு காஷ்மீரோடைய காவல்துறையிட்ட முழுவதும் NIA பொறுப்புக்கு வந்திருக்கு அப்படின்றத பாக்குறோம். நாற்பத்தைந்து NIA அதிகாரிகள் இப்ப விசாரணையில் ஈடுபட்டிருக்காங்க. என்ஐஏக்கு சப்போர்ட்டா டிஜிட்டல் ஃபாரன்சிக்ஸ் டீம் மற்றும் குஜராத்ல இருக்கக்கூடிய ஃபாரன்சிக் யூனிவர்சிட்டியில இருந்து சில முக்கியமான எக்ஸ்பர்ட்ஸ் அங்க போயிருக்காங்க. பாம் ஸ்குவாட்ஸ்ல ஆரம்பிச்சு துப்பாக்கி ஆராய்ச்சி பண்றவங்க, தோட்டாக்கள் ஆராய்ச்சி பண்றவங்கன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஃபாரன்சிக்ஸ் டீம் அந்த காட்டு பகுதியில் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. NIA உடைய தகவல் படி இவங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டோடா பகுதிகளுக்கு போயிருக்க வாய்ப்பு இருந்தாலும் தெற்கு காஷ்மீருக்கு உள்ளே இவங்க இருக்கக்கூடிய வாய்ப்பு, ரெண்டு குரூப்பா ஸ்பிளிட் ஆகி தெற்கு காஷ்மீருக்கு உள்ளே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதா நினைக்கிறாங்க. அப்ப வாய்ப்புகள் இருக்கும்போது அவங்க இன்னொன்னு சொல்றாங்க, செல்ஃப் சஸ்டைன்டா இருக்கிறாங்க அப்படின்ற அந்த இதுவுமே வருது, நியூஸ் ரிப்போர்ட்ஸுமே வருது. செல்ஃப் சஸ்டைன்ட் அப்படின்னா அவங்க ஏற்கனவே ஒரு சேஃப் ஹைட் அவுட்ல தேவையான உணவு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அங்க இருக்கிறாங்க அப்படின்ற செய்தியும் வருது. ஸோ தெற்கு காஷ்மீர் மற்றும் வடக்கு காஷ்மீர்ல சல்லடை போட்டு தேடிட்டு இருக்காங்க. இது பஹல்காமோட முடிய போறது கிடையாது, இது நாடு முழுக்க எல்லா இடங்களுக்கும் இந்த விசாரணைகள் அப்படின்னு நடக்கும். கோர்வையா பல அதிர்ச்சிகரமான விஷயம் ஃபியூச்சர்ல வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த சம்பவத்துல எடுக்கப்பட்ட வீடியோ பதிவுகள். எல்லார் மொபைல்லையும் டூரிஸ்டா போய் சுற்றுலா போறவங்க நிச்சயமா எக்கச்சக்கமான வீடியோஸ் எடுத்திருக்காங்க. NIA அந்த ஒரு ஒரு வீடியோவையும் ஒன்று ஒன்றா பார்த்து அனலைஸ் பண்ணி ஃப்ரேம் பை ஃப்ரேமா அனலைஸ் பண்ணி இப்போ ஒரு த்ரீ டி மேப்பிங் பண்றாங்க. அந்த இடத்த ஒரு த்ரீ டி ஸ்ட்ரக்சர்ல மூணு டைமென்ஷன்ல கொண்டு வந்து ஒரு ஒரு வீடியோ வச்சு அங்க என்ன எக்ஸாக்டா நடந்திருக்குன்றது. முதல் நாள் தகவல் ராணுவ சீருடையில் வந்தார்கள்ன்ட்டு, இப்ப இருக்கக்கூடிய தகவல் படி பாத்தீங்கன்னா ராணுவ சீருடையில் இல்ல, ஜீன்ஸ் பேண்ட் போட்டு ஒரு ஜாக்கெட் மாதிரி ஒரு ஜெர்சி மாதிரி இப்போ ஸ்போர்ட் ஜெர்சி மாதிரி போட்டு இருக்கக்கூடிய ஐடென்டிஃபிகேஷன் வந்து இப்ப கிடைக்குது. அப்ப இந்த செய்திகள்லாம் எப்படி வந்துச்சு அப்படின்றத பேனிக்ல மக்கள் பதட்டத்துல எதை வேணா சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா இப்ப கிளியர் ஆயிட்டு வருது. இந்த கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனையும் கோர்வையா சேர்த்து போடுறாங்க. பேரு நான் எடுக்க முடியாது, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அந்த நேரத்துல அந்த இடத்துல இருந்து உயிர் தப்பிச்சு திரும்ப வந்திருக்கிறாரு. அவருமே சில வீடியோ பதிவுகளை அவர் வந்து எடுத்திருக்காரு, முக்கியமான சில வீடியோ பதிவுகள் எடுத்திருக்காரு. என்னையோட விசாரணைக்கும் அவர் சப்மிட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ உங்ககிட்ட அந்த மாதிரியான வீடியோஸ் ஏதாவது இருந்ததுன்னா தயவு செய்து என்ஐயோட ஹெல்ப்லைனுக்கு சப்மிட் பண்ணுங்க. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். அவங்களோட இமெயில் முகவரி இருக்கு. இது ஒரு விசாரணை தான், எதுவும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இந்த சம்பவம், இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது நம்ம காவல்துறைக்கு என்ஐஏக்கு ஹெல்ப் பண்ண வேண்டியது ஒரு தார்மீக கடமை. இப்போ இந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்து பார்த்த பிறகுதான் இது தெரியும். இது ஒரு ஃபுல் டைம் ஜாப். எனக்கு தெரிந்த சில நண்பர்கள் கிட்டத்தட்ட பதினெட்டுலேருந்து இருபது மணி நேரம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. NIA என்ன பண்ணுது, NIA என்ன பண்ணுது அப்படின்னு நம்ம கேட்க வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இதுக்கு சில வாரங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பட் என்ஐஏவுடைய அக்யூரசி, அவங்களுடைய கன்விக்ஷன் ரேட் அப்படின்றது தொண்ணூத்தேழு சதவீதம். சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்ப தேர்ந்த அதிகாரிகள், ஒரு நல்ல ஒரு ஆர்கனைசேஷன். ஸோ அவங்களோட முழு நம்பிக்கை அவங்க மேலே வச்சு நம்ம வெயிட் பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நான்கு இடத்த இவங்க ரெக்கி பண்ணியிருக்கிறாங்க, வேவு பார்த்துருக்காங்கன்னு சொன்னால் அதில் மிக முக்கியமானது பஹல்காமோட அம்யூஸ்மெண்ட் பார்க். நல்ல வேளை அங்கே அந்த சம்பவம் நடக்கல, நடந்ததுன்னா இதை விட உயிரிழப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்னொரு விஷயம் தெரிய வந்திருக்கு இந்த ரிப்போர்ட்ஸ் மூலியமா. அங்க பாதிக்கப்பட்ட, சுட்டு வீழ்த்தப்பட்ட, சுட்டு கொல்லப்பட்ட நம்ம மக்களுடைய ஒருத்தருடைய மொபைலையும் இவங்க எடுத்து அதை யூஸ் பண்ணி pakistan ல கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ பிளான் எந்த அளவுக்கு ரொம்ப மைன்யூட்டா பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி கம்ப்ளீட்டா ரேடியோ சைலன்ஸ், எந்த விதமான தகவல் தொடர்பு யார்கிட்டயுமே இல்லை. அப்ப பேசினது முழுக்க அங்க இருக்கக்கூடிய ஓஜிடபிள்யூஸோட மொபைலை வச்சோ இல்லை இந்த அல்ட்ரா போனை வச்சோ தான் அவங்க பேசியிருக்கிறாங்க. சம்பவம் நடந்த அப்போ லைவ் ரிலே அங்க இருக்கக்கூடிய pakistan ல இருக்கக்கூடிய ஹேண்ட்லர்ஸ்க்கு என்ன நடக்குதுன்னு தெரிவிச்சு அவங்ககிட்ட கட்டளையை பெற்று திரும்ப அங்க ஃபீட்பேக் கொடுக்கறதுக்கு நம்மளுடைய மக்கள் சுட்டு வீழ்த்தப்பட்ட, சுட்டு கொல்லப்பட்ட மக்களுடைய மொபைலை அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தெரிய வருது. அந்த மொபைல் டிவைசஸ் இப்போ எக்ஸாமின் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு பேர் மட்டும் இல்லை, இது ஒரு ஐஜி தலைமையில, அவருக்கு கீழே டிஐஜிஸ் மற்றும் எஸ்பிஸ் தலைமையில ஒரு மிகப்பெரிய படையே இருக்கு. NIA ஃபுல் ஃபிளெஜ்ல இந்த இன்வெஸ்டிகேஷனை கொண்டு போயிட்டு இருக்காங்க. தேவைப்பட்ட எல்லாரையுமே கஸ்டடியில் எடுக்கிறாங்க. NIA சீஃபும் நேரடியாக அங்கே இருக்கிறாரு அப்படின்றத பார்க்கும்போது இந்த விசாரணை எந்த அளவுக்கு சீரியஸா இந்தியா எடுத்து கொண்டு போயிட்டு இருக்கிறதுன்றதை நம்ம பார்க்குறோம். இப்போ கேஷ் ரிவார்டும் கிட்டத்தட்ட அறிவிச்சிருக்காங்க அந்த இடத்துல. இப்போ விசாரணை அப்படின்றது மக்களை கூப்பிட்டு அங்க இருக்கக்கூடிய சம்பந்தப்பட்டவர்கள், சந்தேகப்பட்டவர்களை கூப்பிட்டு, சந்தேகத்துக்கு இடமானவர்களை கூப்பிட்டு விசாரிக்கிறது, forensic evidences, digital evidences, cyber evidences, financial evidences, ground evidences, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா across the border, trans border, இதில் ரா போன்ற அமைப்புகள் ஈடுபட்டிருக்காங்க. எல்லா விதமான த்ரீ சிக்ஸ்டி டிகிரி இன்வெஸ்டிகேஷனும் இப்போ கரண்டாக போயிட்டு இருக்கு. மிகப்பெரிய சம்பவங்கள் கடந்த காலகட்டங்களில் இந்தியாவில் நடந்திருக்கு. ராஜீவ்காந்தி அவர்கள் கொல்லப்பட்டது உட்பட. அதை விட தீவிரமான விசாரணையை இப்போ நம்ம பார்க்குறோம். ஸோ நிச்சயமா இதற்கான டைம் அப்படின்றது நிறைய எடுக்கும். இப்போ இன்னொரு விஷயமும் வெளியில வந்திருக்கு. பைசரன் வேலி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே சுற்றுலா பயணிகளுக்கு திறந்து விட்டது ஏன்? முதல் கேள்வி. திறந்து விட்ட போது இதற்கு சென்ட்ரல் ஏஜென்சிஸ், குறிப்பாக அங்க இருக்கக்கூடிய ராணுவம், ஐபி இவங்க கிட்ட பர்மிஷன் வாங்கியிருக்கணும். அது வாங்காதது ஏன் அப்படின்ற கேள்வி கேள்வி இருக்கு. ஜம்மு காஷ்மீர் காவல்துறைக்கே தெரியாம இருந்திருக்கு இந்த இடத்துல. ஸோ இது யாரு செய்தது, இது எதனால எவ்வளவு அவசரப்பட்டாங்க அப்படின்ற கேள்வி எழுது. ரெண்டாவது, அங்க காவல்துறைக்கு இன்டிமேஷன் இருந்திருந்தா நிச்சயமா அவங்க அங்க போலீஸ் டிப்ளாய் பண்ணியிருப்பாங்க, ப்ரொடெக்ஷன் இருந்திருக்கும். ஜேஎன்கே போலீஸ் கூட நான் எக்ஸ்டென்சிவா ஒர்க் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஒரு ப்ரொஃபஷனலான ஒரு போலீஸ் ஃபோர்ஸ் அவங்க, நல்ல வீரர்கள். பட் ஏன் மிஸ் ஆச்சு அப்படின்றது ஒண்ணு, அங்க சம்பந்தப்பட்ட சுற்றுலாத்துறையினர், பிடிஓஸ், அங்க இருக்கக்கூடியவங்க போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணல, அப்ப அவங்க மேல நிச்சயமா தப்பு இருக்கு. இல்ல அவங்க இன்ஃபார்ம் பண்ணி காவல்துறையினர் போலீஸ் ஃபோர்ஸ் டிப்ளாய் பண்ணாம இருந்ததுன்னா காவல்துறையினர் மேல தப்பு இருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்சு என்னோட அனுபவத்துல சொல்றேன், அந்த மாதிரியான தகவ த தவறு காவல்துறையினர் தரப்புல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக கம்மி. இப்போ ஹை லெவல்ல சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இன்டெலிஜென்ஸ் பீரோ எம்ஹெச்ஏக்கு, மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ்க்கு அவங்களோட விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. இந்த இடத்த நாங்கள் மிஸ் பண்ணியிருக்கோம், இந்த இடத்துல இப்படி ஒரு தாக்குதல், டூரிஸ்ட் மேலே தாக்குதல் நடக்குன்ற இதில் எங்களுக்கு நாங்கள் மிஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்றது தான். ஸோ இது ஒரு இன்டெலிஜென்ஸ்ல ஒரு பின்னடைவு அப்படின்னு பார்க்கப்பட்டாலும் மிகப்பெரிய ஆக்ஷன்ஸை சத்தம் இல்லாமல் அரசு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளுடைய மிக முக்கியமான அமைப்பு அரசாங்கத்துக்கு இந்த அனைத்து உல உணவு அமைப்புகளுக்கும், இப்போ என்எஸ்ஏ நம்ம அஜித் தோவல் அவர்கள் சொல்றோம், அஜித் தோவலுக்கு அவர்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய டீம் இருக்கு, ஒரு பதினஞ்சு மெம்பர் டீம் இருக்கு. அதான் நம்ம வந்து என்எஸ்ஏபின்னு சொல்லுவோம், நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரி பீரோ அப்படின்ற அமைப்பு தான். இந்த அமைப்பு முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல உருவாக்கப்பட்டுச்சு. ஏன்னா அரசு அரசு அதிகாரிகள் அவங்க இயங்கக்கூடியது ஒரு ஸ்டைலில் இயங்குவாங்க, எக்ஸ்டர்னல் பெர்ஸ்பெக்டிவ் வேணும், மிச்ச நாட்டுல என்னென்ன மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கு, உலக சூழ்நிலைகள் எப்படி இருக்கு, தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் இந்த போன்ற அமைப்புகள் எந்த அளவுக்கு அட்வான்ஸா போறாங்க, நம்ம எப்படி போகணும், பயிற்சிகள் எப்படி இருக்கணும், புது எக்யூப்மெண்ட்ஸ் என்ன வாங்கணும்னு சொல்லி அறிவுரை வழங்கக்கூடிய ஒரு எக்ஸ்போர்ட் குரூப் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அன்றைய பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் முடிவு பண்ணதன் பேர்ல தான் என்எஸ்ஏபி உருவாக்குனாங்க. அது உருவாகி அது ஒரு பெரிய ஒரு வடிவமைப்புக்கு இருக்கு, பதினைந்து மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. இப்ப என்எஸ்ஏபியில டாப் எட்டு பேர் கம்ப்ளீட்டா வெளியில எடுத்துட்டு புது அமைப்பை உருவாக்கி இருக்கு. இப்ப என்எஸ்ஏபியோடைய சேர்மனா பதவியேற்றிருக்கிறது ஆர்என்ஏடபிள்யூ உடைய முன்னாள் தலைவர் அலோக் ஜோஷி அவர்கள், ரஷ்யாவுடைய முன்னாள் தூதர் வெங்கடேஷ் அவர்கள் இதுல மெம்பரா இருக்காரு. ராணுவ தளபதியா இருந்த lieutenant general A K Singh அவர்கள் புது மெம்பரா வந்திருக்காரு. Air marshal P M Sinha அவர்கள் விமானப்படையிலிருந்து, ரியர் அட்மிரல் மாண்டி கண்ணா அவர்கள் கடற்படையிலிருந்து, மூத்த மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகள் ஐபி ரால எக்ஸ்டென்சிவா ஒர்க் பண்ணவங்க. கிட்டத்தட்ட டா அந்த பதினஞ்சு பேர்ல எட்டு பேர் அந்த தலைமையை முழுவதும் ரிமூவ் பண்ணிட்டு ஒரு புது பெர்ஸ்பெக்டிவை உள்ள கொண்டு வராங்க. இதை தான் நம்ம வந்து சொல்லுவோம், ஒரு இடத்துல ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு, ரொம்ப நாளா ஒரே ஸ்டைலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று காம்ப்ளசன்சி, அந்த சலிப்புத்தன்மை, எதுவும் நடக்காது பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்ட்டு ஒரு அரசு இயந்திரம் மாதிரி இயங்க ஆரம்பிக்க முடியாது. உளவுத்துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு டிப்பிக்கல் அரசு இயந்திரமா அவங்களால இயங்கவே முடியாது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய சவால்கள் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு அவங்க புதுசு புதுசாக யோசிக்கணும், புதுசாக இனோவேட்டிவா நிறைய விஷயம் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல இவ்வளோ பேரை ஒரே நேரத்துல எடுத்துட்டு புது ஆட்களை கொண்டு வராங்க அப்படின்ற போது வரக்கூடிய காலங்கள்ல இந்தியா எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் என்ன இருக்கு அப்படின்றது ஒண்ணு. ரெண்டாவது, நம்மளுடைய உளவுத்துறையை மீண்டும் ஒரு முறை ஒரு ஃப்ரெஷ் பிளட், ஒரு மாற்றி அமைக்கக்கூடிய வேலையை அரசாங்கம் இப்போ பண்ணியிருக்காங்க. இப்போ இதுல எக்ஸ்டர்னல் எக்ஸ்பர்ட்ஸ், பிரைவேட் இண்டிவிஜுவல்ஸ், இப்போ சைபர் செக்யூரிட்டி அப்படின்னு எடுத்தீங்கன்னா அரசில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை விட அதிகமான திறமை தனியார்ல இருக்கக்கூடிய நபர்கள் இருக்கும். ஸோ சைபர் எக்ஸ்பர்டீஸா இருக்கட்டும், டிஜிட்டல் ஃபாரன்சிக்ஸா இருக்கட்டும், நம்மளுடைய கிரிப்டோ கரன்சியா இருக்கட்டும், நம்மளுடைய இந்த மணி லாண்டரிங் போன்ற விஷயங்கள் ட்ராக் பண்றது, ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ், இதுல இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸையும் இப்போ உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்கது. ஒரு இருபது வருடம் முப்பது வருடம் முன்னாடி நம்ம பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்தியாவோட உளவுத்துறையோட லெவலே இன்னைக்கு வேற மாதிரி இருந்திருக்கும். ஸோ இதை டிப்பிக்கலா யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதி அதுல என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு இந்த இதுல போகக்கூடாது. லேட்ரல் என்ட்ரி அப்படின்றது தேவை. ஒரு இடத்துல லேட்ரல் என்ட்ரி இல்லாம ஒரு புது பார்வை, ஒரு புது விதமான கோணத்தை நம்ம கோணத்துல அந்த விஷயத்தை பார்க்காம விட்டோம்னா மிக காஸ்ட்லியா முடிஞ்சிடும் அப்படின்றத அரசு இப்போ உணர்ந்திருக்காங்க. Never too late. இது நம்ம வந்து கண்டிப்பா வரவேற்றதான் ஆகணும். இப்போ ஐபி தரப்புல அவங்க இந்த டூரிஸ்ட் மேல கை வைப்பாங்க அப்படின்ற அந்த இன்புட்டை அவங்க வந்து ஒரு கோர்வையா பார்த்து ஒரு த்ரெட்டா அவங்க பார்க்க அவங்க அந்த இடத்துல மிஸ் பண்ணியிருக்கிறாங்கன்றத ஐபிஏ ஒத்துருக்கிறதா அந்த செய்திகள் வந்து வருது. அனைத்து கட்சி கூட்டத்திலையுமே அவங்க வந்து அதை பத்தி பேசியிருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல நம்ம இடத்துல மிஸ் பண்ணியிருக்கோம். என்னன்னா, ஜாஃபர் எக்ஸஸ் எக்ஸ்பிரஸ் தான் அந்த ஹைஜாக்கிங் நடந்து அந்த இருநூறு பேருக்கும் அதிகமா பலுச்சிஸ்தான்ல அவங்க வீரர்கள், பலுச்சி வீரர்கள் கொல்ல கொல்லும் போது அந்த சம்பவம் நடக்கும் பொழுது அங்க இருந்த ஒரு முன்னாள் ராணுவ அதிகாரி தொலை தொலைக்காட்சியில ஒரு பேட்டியில கொடுக்கும்போது இதற்கு பதிலடி காஷ்மீர்ல கொடுக்கணும், இதுக்கு பதிலடி காஷ்மீர்ல மக்கள் கொல்லப்படணும், இந்துக்கள் கொல்லப்படணும்னு சொல்லி ஒரு வீரவசனமா அவன் பேசினான். இப்ப நம்ம த்ரெட்டா அப்படின்னு எடுத்து நம்ம எடுத்துக்க தேவையில்லை, பொதுமக்கள் எடுத்துக்க தேவையில்லை. ஆனா உளவுத்துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு விஷயத்தையுமே அவங்க சீரியஸா பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஸோ ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ், வெளியில இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றது இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இதுல எங்கெங்க தவறுகள் நடந்திருக்கோ அக்கௌண்டபிலிட்டி நிச்சயமா இருக்கணும். பல ஸ்வீப்பிங் சேஞ்சஸை பண்றாங்க. ஒரு மாற்றம் என்னைக்குமே கசப்பானது தான். நீங்க ஆஃபீஸ்ல ஒரு இடத்துல உட்காந்துறீங்க, திடீர்னு ஒரு நாள் அவங்கள வந்து எதிர் டைரக்ஷன்ல கொண்டு போய் வேற இடத்துல உட்கார சொன்னா நீங்க அந்த இடத்துல ஸ்ட்ரெஸ் ஆவீங்க. ஆனா அது தேவை. கம்ஃபர்ட் ஜோன்ல மனுஷன் என்னைக்குமே வாழ முடியாது. இந்த இடத்துல சில ஸ்வீப்பிங் சேஞ்சஸ் பண்றாங்க. நம்மளோட இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் டே சவால்களை மீண்டும் முறியடிக்கிறதுக்கான எல்லா விதமான இதுவுமே இருக்கு. இப்போ அதாவது அந்த அந்த பிளாட்ஃபார்ம் இப்போ நம்ம உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்றத பார்க்குறோம். இப்போ நம்மள நாமே கேட்டுக்கக்கூடிய ஒரு கேள்வி இது. என் மேல விமர்சனங்கள் வரலாம், பட் இந்த கேள்வியை நம்ம கேட்டுதான் ஆகணும். அவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க, நிறைய பேர் நெத்தி பொட்டில் வச்சு சுடப்படுறாங்க. யாராவது ஒருத்தர் ஏன் எதிர்த்து அந்த ரைஃபிளை பிடுங்க ட்ரை பண்ணல? ஏன் ஒரு சின்ன, இப்ப நான் என் உயிர் போக போகுது, என் நெத்தி பொட்டுல துப்பாக்கி இருக்கு, அந்த உயிர் போறதுக்கு முன்னாடி கடைசியா ஒரு சான்ஸ் என்னால ஃபைட் பேக் பண்ண முடியல அப்படின்ற கேள்வி வந்து எழுது. நீங்க எல்லாரும் இந்தியாவை இஸ்ரேல் கூட கம்பேர் பண்ணி இஸ்ரேல் அப்படி பண்றாங்க, இஸ்ரேல் அப்படி பண்றாங்க நீங்க எடுக்கும்போது, இஸ்ரேல்ல மூணாவது ஸ்டாண்டர்ட்ல ஆரம்பிச்சு பிளஸ் டூக்குள்ள ஒரு தீவிரவாத தாக்குதல் வந்தா என்ன பண்ணணும், பூகம்பம் வந்தவன் என்ன பண்ணணும், என்ன மாதிரியான எமர்ஜென்சி, அன்ஆர்ம்ட் காம்பேட்னா என்ன, நீங்க உங்கள் நீங்க எப்படி தற்காத்துக் கொள்றது, இது போன்ற பல விஷயங்களை அவங்க கற்றுக் கொடுப்பாங்க. கல்வியாளர்கள் நிறைய பேர் என்னுடைய நண்பர்கள் இருக்கீங்க, இதை நான் உங்ககிட்ட விடுறேன். நம்ம கோடிங் கற்றுக் கொடுக்குறோம், பரதநாட்டியம் கற்றுக் கொடுக்குறோம், ஜூம்பா கற்றுக் கொடுக்குறோம், பேட்மிண்டன், கிரிக்கெட் இன்னைக்கு இல்லாததே கிடையாது. குழந்தைகளுக்கு அவ்வளோ செலவு பண்ணி நீங்கள் அவ்வளோத்தையும் கற்றுக் கொடுக்குறீங்க.
ஆனா செல்ஃப் டிஃபென்ஸ் இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல ஒரு மனிதனை எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு சொல்லி கத்துக்க வேண்டிய டைம் வந்துருச்சோ அப்படின்னு நம்மளை நாம கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல ஒரு நாலு தீவிரவாத நாய்கள் வந்து இங்க இவ்வளோ மக்களை கொல்லும் பொழுது அங்க ஏன் ஒரு இடத்துல நம்ம ஃபைட் பண்ணல அப்படின்ற அந்த கேள்வி நிச்சயமா எழுது. எனக்கு ஒரு விதத்துல பயத்தையும் கொண்டு வருது இது. குறிப்பா இப்ப இருக்கக்கூடிய தலைமுறையினர் ஃபைட்டிங் ஸ்பிரிட்டை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம சொந்த வாழ்க்கையிலையும் சரி, நம்மளுடைய நாடா இருந்தாலும் சரி, அது நம்மளுடைய பாதுகாப்புக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகிரும். மிகப்பெரிய கேள்விக்குறியை வந்து அது ஆக்கிரும். ஃபைட்டிங் ஸ்பிரிட்டை நம்ம விடவே முடியாது. ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மாதிரியான சம்பவங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்குது, ஸ்கூல்ல, காலேஜஸ்ல, இது எஜுகேஷன் சிஸ்டம்ல கொண்டு வர வேண்டிய கட்டாயம் எல்லா அரசுகளுக்கும் இருக்கு, மத்திய அரசுக்கும் இருக்கு, மாநில அரசுக்கும் இருக்கு. எங்கேயோ நடக்குது எங்கேயோ நடக்குது அப்படின்னா நிச்சயமா பஹல்காம்ல அந்த போன மூன்றரை கோடி டூரிஸ்ட் யாருமே கனவுல கூட நினைச்சு பார்த்திருப்பாங்க, நம்ம யாருமே கனவுல கூட நினைச்சு பார்ப்போம். ரொம்ப ஒரு அன்சர்டனான லைஃப்ல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். கம்ஃபர்ட் ஜோன் ஒரேடியா இருக்கிறது ரொம்ப ரொம்ப தவறு. நான் இந்த கருத்தை சொல்றதுக்கு நான் தவறா கூட இருக்கலாம், அப்படி தவறு இருந்தா மன்னிச்சுக்கங்க. பட் இந்த கேள்வி என் மனசுல இருந்தது, அதை நான் உங்ககிட்ட கேட்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.